House for sale. இது வந்து சரவணா ஸ்டோர், பழங்காநத்தம் சரவணா ஸ்டோருக்கு அப்படியே நேர ஆப்போசிட்டில் உள்ள வீடு. இது அந்த சரவணா ஸ்டோர் ரயில்வே கேட்லேருந்து இறங்கின உடனே ஃபஸ்ட்டு ரைட்டில் உள்ளே வந்த உடனே அந்த ஒருத்தர் வரார் இல்லையா, அதில் உள்ளே வந்த உடனே இது வந்து இந்த சுந்தர் டயர்லேருந்து டயர் காம்பு இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ரைட்டில் கட் ஆகும். அதில் உள்ளே வந்த உடனே அந்த வீடு இருக்குது. சேல்ஸுக்கு தான் இருக்குது. ஆனால் பழைய வீடு தான், புது வீடு இல்லை. ஒரு செண்டு, ஒரு செண்டு வீடு, 400 சில்லற சதுரடி. போரு போரு, இது போரா? ஓகே, போரு. வடக்க பார்த்து வாசல், ஹாலு. இது வந்து ஹால் இருக்குது. பூஜை சின்ன செட்டப்பு. இதில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. இதில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. ஸோ இது ஒரு பெட்ரூம், அட்டாச்சு டாய்லெட், சின்ன பெட்ரூம். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூட் ஆகும். ஒரு 420 430 சதுரடி கிட்ட இருக்கும். மேலே ஒரு வீடு இருக்குன்னா எடுக்கலாம் தாராளமாக. ப்ரைஸ் வந்து 35 லேக்ஸ் வரும், பேசிக்கலாம். 35 லட்சம் வரும். இதில் இருக்கிற சில்லறை வேலைகள் எல்லாமே அவங்க பார்த்து கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. மார்பிள், ஆமாம், மார்பிள் போட்டிருக்காங்க. மார்பிள் சூப்பராக இருக்குது. க்ளீன் பண்ணி எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எதுன்னா கூப்பிடுங்க.
எடுத்து அப்படியே எனக்கு மாற்றி.
இது யூடியூப்பில் போயிடும், யூடியூப்பில் போயிடும், யூடியூப்பில் போயிடும்.
நம்ம அந்த இடம் வாங்கும்போது எனக்கு ஒரு 8 லட்ச ரூபா கொடுத்தாங்க. இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லையா?
காம்பவுண்ட் வீடு மாதிரி கேப்பு.
வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு எல்லாமே இடம் தான்.
இந்த வீடு தான் சரவணா ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. யார் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். டீட்டெயில் வேணால் சொல்கிறேன். சரியா? ப்ரைஸ் வந்து 35 லேக்ஸ் வரும், நம்ம பேசிக்கலாம்.